இப்பொழுது செஸ்ட் கன்ஜெஷன் என்று நாம் அடிக்கடி சொல்லுகிறோம். சராசரியாக நெஞ்சில் வந்து கபம் பிடித்து மூச்சு திணறல் ஏற்படுவது, இது செஸ்ட் கன்ஜெஷன் அல்லது நெஞ்சில் ஒரு அழுத்தம் ஏற்படுவது. இது பலதரப்பட்ட நோய்களில் உங்களுக்கு வரும். நுரையீரல் நோய்கள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப காமன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்துமா, சிஓபிடி. ஆஸ்துமானா உங்களுக்கு தெரியும், மூச்சு திணறல் குழந்தைகளிலிருந்து பெரியவங்களுக்கு வரும். கோல்டு வரும்பொழுது இருமல், சளி, மூச்சு திணறல், மூச்சு விடும்போது சப்தம் வருது, வீசிங். இது பரம்பரை பரம்பரையாக வருவது ஆஸ்துமா. சிஓபிடி என்றால் கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ் அல்லது நீண்ட நாட்களாக உங்களுடைய நுரையீரல் பகுதியில் உள்ள மூச்சு குழாய்கள் ரணமாகி பிராங்கைட்டிஸ் வருவது. இது சிகரெட் பிடிப்பதனால் ஏற்படுவது. முக்கியமாக சிகரெட் பிடிப்பது, சுற்றுப்புற சூழல் மாசு, ஏர் பொல்யூஷன், இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு அயன் ஓர் ஃபேக்ட்ரி, ஒரு கோல் மைன், இல்லாட்டி ஒரு ரொம்பவும் தூசு இருக்கிற மாதிரி சில iron and steel industries west பெங்கால்லாம் நிறைய இருக்குது, இல்லாட்டி கோல் மைன்ஸ், இந்த மாதிரி இடத்துல போனீங்கன்னா அங்கேயும் உங்களுக்கு சிஓபிடி வரலாம். ஸோ செஸ்ட் கன்ஜெஷன் வந்துச்சுன்னா ஆஸ்துமா, சிஓபிடி தான் முக்கியமானது. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா இப்பொழுது இந்த கோவிட்லாம் வந்துட்டு போனதுனால ஃப்ளூ காய்ச்சலில் கூட செஸ்ட் கன்ஜெஷன் வரலாம். எந்த கோல்டு உங்களுக்கு இறங்கிருச்சுன்னா செஸ்ட்டுக்குள்ளே அது செஸ்ட் கன்ஜெஷன் ஆகிடுது. நான்காவதாக மிகவும் கொடிய நோய் என்றால் நிமோனியா. நிமோனியா காய்ச்சல் என்பது உங்களை அட்மிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அதில் எப்படி தெரியும்னா எக்ஸ்ரேல உங்களுக்கு கபம் சேர்ந்துடும். இவ்வளோ நேரம் நான் சொன்னதில் உங்களுக்கு எக்ஸ்ரேல வந்து கபம் இருந்தாலும் நுரையீரலில் எக்ஸ்ரேல தெரியாது உங்களுக்கு. ஆஸ்துமா, சிஓபிடி மற்றும் இந்த ஃப்ளூ காய்ச்சல் அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து நுரையீரல் வந்து எக்ஸ்ரேல தெரியாது. இதில் வந்து உங்களுக்கு ஒரு பக்கமே அடைச்சிரும் அப்படியே. ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமானது நிமோனியா காய்ச்சல் ஆகும். இதுதான் செஸ்ட் கன்ஜெஷன் வரும்பொழுது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது. உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும்.